சிலையை வடித்த நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த இறைவனுக்கான ஒரு விழா. இன்னைக்கு பாருங்க, 3 நாள் லீவு முடிச்சு இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் எல்லாம் திறக்கிறாங்க. எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும் கடுமையான கூட்டம். 5000 பேர் நிக்கிறான். எந்த பஸ் வந்தாலும் ஓடுறான். இது எங்க ஊர் பஸ்ல திரும்பி வந்துடுறான். நான் இடம் பிடிக்க போறேன், ஒரு 1.5 வயசு பையன் சீட்ல படுத்து கிடந்தான். ஐயோ யாரு பத்த முடியலன்னு வாரி சொல்லி தூங்குற அவன் சொல்றான், நான் இடம் பிடிக்க படுத்து கிடக்க, நீ போயா பின்னாடி பிடிட்டான். அந்த நேரம் ஒருத்தன் எப்படி தெரியுமா இடம் பிடிச்சான்? 2 எலுமிச்சம்பழத்தையும் தாயத்தையும் சீட்ல வச்சுட்டு இறங்கி போயிட்டாயா. எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டேங்கிறான். போய் உட்கார ஆத்தாடி எலுமிச்சம்பழம் தாயத்துக்கு குடும்பமே அழைச்சு போயிடும் அப்படிங்கிறான். அரை மணி நேரம் பஸ் லேட்டு. எவன் வச்சானோ அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து டவுசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்கார்ந்தான். கண்டக்டர் கேட்டா உன்னால அரை மணி நேரம் பஸ் லேட்டுன்னு. அதுக்கு இவன் சொல்றான், பேசாம இல்லாட்டா தகடு வந்துச்சு, டிரைவர் சீட்டுக்கு மூவ் பண்ணிடுவேன். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. அந்த நேரம் இது மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்க பையன் இல்ல, பிள்ளையும் இல்ல. அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு? டப்புனு கொண்டைய கலட்டி சீட்ல வச்சுட்டு அது வாட்டில போயிடுச்சியா. அது வழியே முடியாதவன் சீட்டு சும்மா இருக்கணும். உட்காந்தா கொண்டா குறுக்கா ஏத்திருச்சு. இவன் ஐயோ ஐயோன்னு ஓடுறான். அவன் பின்னாடியே அந்த அம்மா ஓடுது. என் கொண்டையை குடி, என் கொண்டையை குடி, என் கொண்டையை குடு. கடைசியில கொண்டையை தான் கொடுத்தா கொண்டை ஊசியை கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன்டான்னு கேட்டா ஊசி போட போனா டாக்டர் இதை காட்டினதை கரெக்டா போடுவாரு, கொண்டையை நிமிச்சுக்க ஊசியை நான் வச்சுக்கிறோம்னு. கடைசியில அந்த அக்கா சங்ககிரி வரைக்கும் கொண்டையை கையில பிடிச்சிக்கிட்டே வந்துச்சு. வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஏற்கனவே ஆரம்பிக்கல சொன்னேன், இது நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. எங்க ஊர்ல பட்டிமன்றம் வைக்கிறோம்னு சொல்லி எங்க அப்பா தான் 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தார். காலையில அட்வான்ஸ் கொடுத்தாரு, சாயந்தரம் அட்வான்ஸ் திருப்பி வாங்கிட்டார். ஏப்பான்னு கேட்டேன், ஊரான ஊருக்குள்ள ஆம்பளையாலே எங்களுக்கு வேணாம்டா, வெறும் லேடிஸா வச்சு பட்டிமன்றம் வைக்கிறோம்னு சொல்லி நடுவர் லேடிஸ், பேச்சாளர் லேடிஸ், வாசிக்கிறது லேடிஸ், இது வாசிக்கிறது லேடிஸ், மைக் செட்டு லேடிஸ், எல்லாம் லேடிஸா புக் பண்ணிட்டாங்க. மானாமதுரை பக்கத்துல போய் பழைய ரிப்பேரான செட்டை புக் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா நம்மளுக்கு பட்டிமன்றம் வந்துருச்சுன்னு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்திருக்கு. பரமக்குடி வரையில வரம் சொன்ன ஒரு பேச்சாளர் வரல. அந்த ஊர்ல லேடிஸா கூட்டிட்டு போனா தான் காசு தருவாங்க. இந்த நடுவர் புருஷன் சும்மாவே கூடவே பை தூக்கிட்டு இருந்திருக்கேன். அவனுக்கு மீசையெல்லாம் சேவிங் பண்ணி இடுமுடியெல்லாம் வச்சு சேலை கட்டி லேடிஸ் மாதிரியே சோடிச்சு கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. இவன் அப்படி உரசி உரசி பேசிக்கிட்டே இருந்திருக்கான். பட்டிமன்றம் முடிச்சு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு இந்த நடுவருக்கு கொடுத்த 25,000 ரூபாய் சம்பளத்தை, எவ்வளவுப்பா 25,000 ரூபாய் சம்பளத்தை அந்த அம்மா எண்ணி பார்த்துட்டு இடையில ஒரு கள்ள நோட்டை ஒண்ணு சொருகி விட்டாங்க. கேட்டுக்கு, ஏன் சார் பட்டிமன்றம் நல்லா தானே சார் பண்ணோம், இப்படி கள்ள நோட்டை நீங்க இடையே சொருகினீங்களே இது நியாயமான்னு கேட்டு. அதுக்கு ஊர் தர்மகர்த்தா சொல்லியிருக்காரு, உன்கிட்ட என்னப்பா சொன்னோம், வெறும் லேடிஸா குட்டியா சொன்னோம்ல, இடையில ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு நீ சொருகுனீ அது நியாயமான்னு கேட்டிருக்காரு. எப்படி சார் கண்டுபிடிச்சிருன்னு கேட்டு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தான். இந்த லேடிஸ் பூரா வாங்கி பணத்தை எண்ணி மடிச்சு பேக்கில் வச்சாங்க, மணிப்பர்ஸ்ல வச்சாங்க. இவனுக்கு சம்பளம் கொடுக்கல மட்டும் பணத்தை எண்ணி சுருட்டி பாவாடை தூக்கி டவுசருக்குள்ள காசு வச்சா புடிச்சு விட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறான்னா எதுக்கு? இந்த கட்டண 2 பொண்டாட்டிக்கு ஒரு பொண்டாட்டிக்கு 2 பிள்ளைக்கு தானே ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறான்ல. இன்னைக்கு பட்டிமன்றத்துக்கு கிளம்புறேன், என் பொண்டாட்டி சொல்றா, இது 4வது மாசம், ஏப்ரல் மாசம், ரெட்டப்படையில வருது, விளங்காதுங்கிறான். ஏன்டி கேட்கிறேன், 4 4 8, 8ஆம் நம்பரையா ஆகாது அப்படிங்கிறான். பொதுவா பாருங்க, எல்லாருமே ஒரு வீடு வாங்க போனா கூட 8ஆம் நம்பர் பிளாட் வேணாம், 8ஆம் நம்பர் வீடு வேணாம், காருக்கு 8ஆம் நம்பர் நம்பரு வேணாம். 8னாலே எல்லாருமே பதறாங்க. ஆனா உலகத்துல 8க்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு தெரியுமா? எண்களிலே மிகச் சிறந்தது 8 தான். 1 எழுதி பாருங்க, மேல தொடங்கி கீழே முடியும். 2 எழுதி பாருங்க, மேல தொடங்கி கீழே முடியும். 3 எழுதி பாருங்க, 4 5 6 7 9 எல்லாமே எழுதும் போது மேலே தொடங்கி கீழே முடியும். 8 மட்டும்தான் தொடங்கிய இடத்திலே முடியக்கூடியது, 8 மட்டும்தான். அதனால 8 கண்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எல்லா பெண்களுமே 8னா வேணாம், 8ஆம் நம்பர் வேணாம், 8வது புள்ள வேணாம் அப்படி சொல்லாதீங்க. இன்னைக்கு உலகத்தையே ஆண்ட மிகப்பெரிய இசை ஜாம்பவானாக, திரைப்பட பாடலாசிரியராக வந்த கண்ணதாசன் அவர்கள் 8வதாக பிறந்தவர். மகாவிஷ்ணு 8வதா பிறந்தவர். எல்லாத்தையும் 8 வேணாம் வேணாம் சொல்றீங்கல்ல, எல்லா பெண்களும் 8 நம்பர்னா ஆகாதுன்னு சொல்றீங்கல்ல, ஒரு பவுனுக்கு 8 கிராம் சொல்லுங்க, அதை மட்டும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதை யாராவது வேணாம்னு சொல்றாங்களா? அப்ப அவ்வளவு தூரம் மனுஷன் ஆம்பளை உழைக்க வேண்டிய உழைப்பு இருக்கும். உழைப்பு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த கொரோனா டயத்துல என் பொண்டாட்டி இட்லி சுட்டான். ஏப்பா ஒரு இட்லி எத்தனை இட்லி சுடலாம்? 7 இட்லி. ஏமா ஒரு இட்லி எத்தனை? 10 இட்லி. இந்த அம்மாட்டு சட்டி பெரிய சட்டி போல, அதுக்கு தக்கன புளி இருக்கத்தானே செய்யும். என் பொண்டாட்டி 4 இட்லி தான் சொல்றா, அதுக்கு மேலே சுட மாட்டேங்கிறான். ஏன்னு கேட்கிறேன், நான் சமூக இடைவெளி விட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு ஊத்திருக்காக்கா. சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்ல உரப்பும் இல்ல. ஒரு மனுஷன் கோவம் வரமா வராமா விட்டா வராரு என் பொண்டாட்டிய. ஏன் பசு கிடையாது கொரோனா டயத்துல. இவ கோச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போக முடியாது. ஆம்பளைக்கு அப்பதான் தைரியம் வரும். அடிச்சேன். ஓரமா உட்காந்து போன்ல அழுதுட்டு இருந்தா. உங்க அம்மாட்ட தான் அழுகுறா, யாரும் வர முடியாதுன்னு நினைச்சேன். அரை மணி நேரத்துல ஒரு வேன் வந்து நின்றாங்க. தண்டன் முடன்மா 4 பேர் இறங்குறான். யாரா மகாராஜா அப்படின்னா, நான் தான் மகாராஜா அப்படின்னு. சாம்பார்ல உப்பு இல்ல உரப்பு இல்ல புளிப்பு இல்லைன்னு சொன்னியா? சொன்னேன். உனக்கு எந்த ருசியும் தெரியல, கொரோனா இருக்கு, வண்டியில ஏறான்னு ஏத்திட்டு போயிட்டாங்க. இவ பெரியாஸ்பத்திரிக்கு போன போட்டு விட்டாங்க. அதுவும் இந்த கொரோனா டயத்துல எவ்வளவுலாம் மனுஷன் டிசைன் டிசைனா வாழ்ந்தான் தெரியுமா? எங்க தேவாட்டையில இருந்து காரைக்குடியில இருந்து காலையில 5:30 மணிக்கு பல்லவன் ட்ரெயின் சென்னைக்கு கிளம்பும். கடைசி பெட்டியும் முதல் பெட்டியும் அன்ரிசர்வ்டு. ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், கொரோனா வந்த டயத்துல இந்த கடைசி பெட்டியில போய் 4 மணிக்கெல்லாம் படுத்துக்கிட்டான். படுத்தவன் யார் அந்த பெட்டியில ஏற வந்தாலும் கொரோனா வந்த மாதிரியே இருமுறது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆகா கொரோனா வந்த இந்த பெட்டியில படுத்து கிடக்கிறான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மணி பகல் 12 மணி ஆயிருக்கு. இவன் முழிச்சு பார்த்திருக்கான். முழிச்சு பார்த்து வந்துருச்சா மெட்ராஸ் அப்படின்னு இருக்கான். அந்த கூட்டிக்கு இருந்த அம்மா சொல்லியிருக்கு, யாரோ கொரோனா வந்த இந்த பெட்டியில ஏறிட்டானா, அதனால இந்த பெட்டியை மட்டும் கழட்டி விட்டு வண்டி போயிருச்சுடா மெட்ராஸுக்கு அப்படின்னு இருக்கு. இவன் காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்து கிடந்திருக்கான். மிச்சர் வாங்கி தின்றுருக்கான், பலகாரம் வாங்கி தின்றுருக்கான். அந்த நேரம் உமாமனம் உமாநாத்து மாதிரி ஆள் வந்தவொடனே நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டிருக்கான். அப்ப வாழ்க்கையில எல்லாமே சிக்கல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க, குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஆண்களின் உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக அதன் பிறகு 2 திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய அடுத்த ஆண்டு மஞ்சுநாதன் அவர்கள் திரைப்பட நடிகராகத்தான் வலம் வருவார். மஞ்சுநாதன் வந்திருக்கார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா உனக்கு தானானே. உண்மையிலே மஞ்சுநாதன் திரைப்பட நடிகரா 3 படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மஞ்சுநாதன் இந்த 3 படமும் ஓடக்கூடாதுன்னு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா ஓடிச்சுன்னா இவன் திரைப்பட நடிகரா போயிடுவான், நம்மளுக்கு பட்டிமன்றத்துக்கு ஆள் கிடைக்காது. நம்ம மஞ்சுநாதன் நம்மளோட இருக்கிறதா நம்மளுக்கு பெருமை. இவர் பாட்டுல ஓடி அங்கே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்றது? மஞ்சுநாதனுக்கு பட்டிமன்றம் பேசுறதுக்கு யாரை தேடுறது? அதனால நம் சிங்கம் நம்மளோடவே இருக்கட்டும். உண்மையிலே நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல மஞ்சுநாதனுக்காக நிறைய நிகழ்வுகளை நீங்க கொடுக்குறீங்க. இன்னைக்கு பட்டிமன்ற உலகத்துல ஏறக்குறைய 50 குடும்பம் வயிறார சாப்பிடுறோம்னா இந்த மஞ்சுநாதன் என்ற ஒரு ஜீவனால சாப்பிட்டுருக்கோம். அவருக்கு நீங்க கொடுக்குறீங்க, அவருக்கு எங்களுக்கு கொடுக்குறாரு. நாங்கெல்லாம் இன்னைக்கு பட்டிமன்ற உலகத்துல ஒரு 50 குடும்பம் வயிறார சாப்பிடுறோம்னா மஞ்சுநாதன் என்ற ஒரு ஜீவன் தான். பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக அயல் நாட்டிலே பணிபுரிந்து வந்திருக்கக்கூடிய கணிப்பொறி துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு தங்கம்டா, உன்னை நாங்க எங்கேயும் விட முடியாது. நினைச்சா நினைச்ச மாதிரி வாய்க்க மாட்டேன். கரெக்டா? இல்லை இல்லை, பெண்களின் பொறுப்பு தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவள். இந்த அம்மாவை IPLல இந்த 4 6 எல்லாம் அடிச்சா சென்னை கிங் ஆனா உண்மையிலே எங்களுக்கு பொன்னாடதான் போத்தலாங்கன்னு நினைச்சேன். பாருங்க, பூமாலையா பொழிகிறாங்களே. இது மாதிரி ஒரு அமைப்பு யாருக்குமே அமையாது. இளமாலையா பொழியுது. ஆஹா, இது இப்படி காத்து அடிக்கிறதுக்கும் இப்படி நீங்க வாங்கி கொடுத்த சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கனுக்கும் விட்டா நல்லா தூங்குவாங்க. அந்த அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் IPL அந்த அம்மாவை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பாக இந்த 4 6 எல்லாம் அடிச்சா இந்த ஒரு நடனம் ஆடுவாங்கல்ல, அதுக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே அது ரொம்ப கண்டிஷன் ஃபெயிலியரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாங்க. மேடம் சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். சொப்பன சுந்தரி நான் தானே, சந்திரலோகத்து தேன் தானே, நான் தான் சொப்பன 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 சுந்தரி, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் சொப்பன சுந்தரி. இது பாம்புக்கு வரல. அவருக்கு இணையம் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் கல்லூரியிலே முதுகலை 7ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி, எங்கு சென்றாலும் வெற்றி கொடி நாட்டி வரக்கூடிய அரியலூர் பவித்ரா பழனிவேல் அவர்கள் வந்திருக்காங்க. அடியாத்தாடி வந்திருக்கக்கூடிய தம்பி தேனி திருவங்கரம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெறக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆனா நீங்க ஏற்கனவே உங்க திறமையை காட்டுனீங்க இல்லையா? உங்க திறமையை காட்டுங்கண்ணே.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடிய இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தா தான் வாசிக்க முடியும். அருமையான ஆடியோ, ஆடியோ பேர் என்னன்னு? திருமுருகன் ஆடியோ. அருமையா இருக்குனே. எங்களை யூடியூப்பில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கிருஷ்ணா அவர்களுக்கும், Kongu Manjunathan யூடியூப் சேனலுடைய மேலாளர் அருமை தம்பி கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நாங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த எங்களை எல்லாம் வரவழைத்து எங்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்து நல்ல உணவு கொடுத்து எங்களை இங்கு வரவழைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தர்மகர்த்தா KM Rajesh அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக பேராசிரியர் அபு அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.